வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகம் பேசுகிறேன். ஓம் தத்புருஷாய வக்கரதுண்டாய தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் க்ளூம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதேச குரு சுக்கிர சனி பேச்ச ராகாவ கேதவ நமக. ஓம் ஸ்ரீம் கிளீம் பஞ்சபூத வசிவிசிய ஓம் அங்கிரங்கு பஞ்சபூத வசிவிசிய ஓம் லங்கு வங்கு பஞ்சபூத வசிவிசிய ஓம் நங்கு மங்கு பஞ்சபூத வசிவிசிய சுவாக. 9 நவகிரகங்கள் 5 பஞ்சபூதத்தினோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்றோம். ஓம் சரவண பவாய நமக. இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, கடக லக்னத்திற்கு சனீஸ்வர பகவான் நின்ற ஸ்தான பலன்கள் என்ன அப்படின்னு பொதுவான பலாபலன்கள் தான் நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு பார்த்தோம்னா சனீஸ்வர பகவானோட அதிதேவதை யார் அப்படின்னு பார்த்தோம்னா தர்ம சாஸ்தா ஐயப்பன். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா கால பைரவர். ஆஞ்சநேயர் வழிபாட்டையும் வச்சுக்கலாம், கணபதி வழிபாட்டையும் வச்சுக்கலாம். இவருடைய தாக்கங்கள் குறையும். ஓகேங்களா? இவரோட திசாபுத்திகள் 19 வருட காலங்கள். ஓகேங்களா? இவர் வந்து ஒரு அற்புதமான கிரகம் தான். என்னை பொறுத்தளவு இவர் வந்து ஒரு அதி அற்புதமான ஒரு கிரகம் தான். ஆனால் நன்மை தீமை ரெண்டையுமே கலந்து தான் கொடுப்பார். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு அமைப்புல தான் இவர் வருவார் எல்லா லக்னத்துக்குமே. ஓகேங்களா? ஆனால் ரிஷபலக்னத்துக்கு கூட யோகாதிபதியாக இருந்தாலும் கூட அங்கே பாதகாதிபதிங்கிற ஒரு ஸ்தானத்தையும் பெற்று தான் வர்றாரு. ஓகேங்களா? அதனால எல்லாத்துக்குமே எல்லா லக்னத்துக்குமே ஏதாவது ஒரு அமைப்பில் இவர் கெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஓகேங்களா? இவருடைய பலன்கள் அதிகமாக நடக்கணும் அப்படின்ட்டா நம்ம வந்து தான தர்மங்கள் அதிகமாக பண்ணணும். பண்ணிட்டோம்னா இவர் வந்து கெடுப்பதில்லை. ஓகேங்களா? கோச்சாரத்தில் கூட வர்றப்போ வந்து 3, 6, 11 நிற்கும் போது சனி அற்புதமான பலாபலன்களை தர வல்லவராக இருக்கிறார். அதை தரணும்னாலும் கூட உங்கள் ஜாதகத்தில் அவர் நல்ல அமைப்பில் இருக்கணும். நல்ல அமைப்பில் இருந்தால்தான் அந்த பலன்கள் எல்லாம் 100% உங்களுக்கு வந்து நன்மைகள் அதிகமாக நடக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா இவர் வந்து பார்த்தோம்னா கடகலக்கணத்திற்கு 7, 8 கூடியவர், 2 அதிபதிக்கு வர்றார். ஓகேங்களா? 7ஆம் இடத்துக்கும் அவர் தான், 8ஆம் இடத்துக்கு அவர் தான். அவர் வந்து லக்னத்தில் அமரும் போது பார்த்தோம்னா இங்கே சந்திரனோட வீட்டில் அமையும் போது புணர்ப்பு தோஷங்கிற ஒரு அமைப்பை கொடுத்து கல்யாண காரியங்களை தடை தாமதங்களை மெயினாக ஏற்படுத்துவார். கலத்திர வழியில சண்டை சச்சரவு பிரச்சனை போராட்டங்களை 100% ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஸ்தானமாக தான் இருக்கு. அங்கே அவர் ஜென்ம நட்சத்திரம், அவருடைய நட்சத்திரமான பூச நட்சத்திரத்தில் இருந்துட்டாருன்னா அந்த அளவுக்கு கெடுப்பது இல்லை. ஓகேங்களா? குரு பார்வை பெற்றிருந்தாலும் அந்த அளவுக்கு கெடுபலன்கள் வர்றதில்லை, நற்பலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? அவர் ஏறிய நட்சத்திரம் என்ன, அவர் நின்ற நட்சத்திர அதிபதி என்ன பொசிஷனில் இருக்கிறாங்க, அடுத்தது வந்து பூர்ண சுபகரமான குரு பார்வை இருக்கா அப்படிங்கிறத பொறுத்து தான் பலன்கள் மாறுபடும். சனீஸ்வர பகவானோட கெடு பலன்கள் குறையணும்னா உங்களுடைய லக்னத்துல குரு பார்வை இருந்துருச்சுன்னா கெடு பலன்கள் அதிகமாக நடப்பதில்லை. ஓகேங்களா? அதனால காலபைரவர் வழிபாடு, தர்ம சாஸ்தா வழிபாடுகளை வச்சுட்டீங்கன்னா அதே அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். ஓகேங்களா? கடக லக்னத்திற்கு. அடுத்தது பார்த்தோம்னா 2ஆம் இடத்துல குடும்பஸ்தானத்துல 7, 8 குடையவர் வந்து அமரும் போது இங்கேயும் வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு அஷ்டமாதிபதிங்கிற ஸ்தானத்தின் அடிப்படையில் அது வந்து பகை வீடாக சனீஸ்வர பகவானுக்கு இருக்கிறதுனால அந்த அளவுக்கு நற்பலன்கள் தர்றதில்லை. ஓகேங்களா? அந்த அளவுக்கு நற்பலன்கள் தர்றதில்லை. மீடியமான பலாபலன்கள் தான் நடக்கும். ஓகேங்களா? அதுக்கு தெய்வ வழிபாடுகள் முக்கியம். ஓகேங்களா? ஓரளவுக்கு தான் நற்பலன்கள் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அதுக்காக வழிபாடுகள் மெயினாக வச்சுக்கணும். அடுத்தது வந்து தைரிய வீரிய வெற்றி ஸ்தானங்கிற மூன்றாம் இடத்துல சனீஸ்வர பகவான் நிற்கும் போது நற்பலன்கள் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உள்ளது. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா மூன்றாம் இடத்துல சனி நின்றாலே இந்த கடக லக்கணம் சிம்ம லக்கணத்துக்கெல்லாம் நற்பலன்கள் நடக்கும். ஓகேங்களா? பகை இல்லையா? அவர் வந்து கெட்டு போய் நின்னாருன்னா நற்பலன்கள் அதிகமாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? அடுத்தது நாலாம் இடம். நாலாம் இடத்துல நிற்கும் போது கேந்திரஸ்தானம். இங்க வந்து 7, 8 குடைவனாக இருந்து அங்க வந்து அமரும் போது சசமகாய யோகம்ங்கிற அமைப்புல நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். கடகலக்கணக்காரங்களுக்கெல்லாம் சனி உச்சமாக இருந்தால் நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். அல்லது ஆட்சி பலம் பெற்று நின்றாலும் நற்பலன்கள் அதிகமாக நடக்கும். அல்லது 3, 6, 11 நிற்கும் போது நற்பலன்கள் அதிகமாக நடக்கும். ஓகேங்களா? இதுதான் சிம்பிள் லாஜிக். ஓகேங்களா? இவர் வந்து சுக்கிரனோட வீட்டில் உச்சமாய் நிற்கும் போது நற்பலன்கள் நடக்கும். ஆயுள் தீர்க்காயில் ஏற்பட்டு 70 வயதுக்கு 80 வயதுக்கு மேலே சசமகாய யோகம் பெற்றிருந்தாருன்னா சனி ஆட்சி பலம் உச்சபலம் கேந்திர திரிகோணங்களை பெற்றிருந்தாருன்னா நற்பலன்கள் மிகுதியாக நடக்குங்கிற அமைப்பில் இங்கே கடகலக்கணத்துக்கு வந்து பார்த்தோம்னா நாலாம் இடத்துல உச்சமாகிறது வந்து அதிக அற்புதமான பலாபலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? அடுத்து வந்து விருச்சிகத்தில் அஞ்சாம் இடம் பூர்வ ஸ்தானத்தில் இருக்கும்போது ஓரளவுக்கு நற்பலன்கள் நடக்கும், ஆவரேஜாக நடக்கும். ஓகேங்களா? 7, 8 குடைவுங்கிற போது அவர் அஞ்சாம் இடத்துல வந்து அமரும் போது பார்த்தோம்னா பிள்ளைகள் வழியில அந்த அஷ்டமஸ்தானங்கிற மாதிரி விரைய செலவுகள் கொடுக்கறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. கலத்தரத்தின் மூலமாக பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஓரளவுக்கு பாச போராட்டத்தின் அன்பு மிகுதியினால சண்டை சச்சரவுகள் அதிகமாக வரும். அதாவது வாழ்க்கை துணை மூலமாக அன்பு மிகுதியினால அதிக சண்டைகள் வரும். ஏன்னா இது மனசு சம்மந்தப்பட்ட ஒரு இடம். ஓகேங்களா? அஞ்சாம் இடம்ங்கிறது அது செவ்வாயோட வீடு, பகை வீடு சனீஸ்வர பகவானுக்கு. அப்புறம் அந்த இடத்துல அவர் வந்து 7 குடைவன் 8 குடைவனாக இருந்து அந்த இடத்துல வந்து அமரும் போது என்ன ஆகும்? நம்மளுக்கு பிரச்சனைகள் அதிகமாகும், பிரச்சனைகள் அதிகமாகும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா ஆறாம் இடம். ஆறாம் இடத்துல ருணரோணர் வெற்றி ஸ்தானத்துல சனீஸ்வர பகவான் நிற்கிறது நல்ல நன்மை தான். இந்த கடகலக்கணத்துக்கு அவர் வந்து ஆறாம் இடத்துல நிற்கிறது ஒரு யோகம் தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஓகேங்களா? அந்தந்த வழியில் இருக்கக்கூடிய கெடுபலங்கள் நடக்காம ஓரளவுக்கு நற்பலன்கள் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது பார்த்தோம்னா 7 குடைவன் ஏழாம் இடத்துல சுச்சத்திர பலம் பெறும்போது ஒரு மீடியமான பலாபலன்கள் தான் நடக்கும். சனி சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று இருக்கும்போது ஏழாம் இடத்துலயே இருக்கும்போது ஒரு ஆவரேஜான பலாபலன்கள் நடக்கும். ஏழாம் இடத்துல சனி லக்னத்துக்கு 7 நின்றால் திருமண தடைகள் ஏற்படும், திருமண லேட் மேரேஜ் ஏற்படும். அதை குரு பார்த்துருந்தாங்கன்னா கல்யாணம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கல்யாணங்கள் நடக்கும். அடுத்தது பார்த்தோம்னா எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம். 8 குடைவன் எட்டாம் இடத்துல என்ன தீர்க்காயில் அமைப்புங்கிற இடத்துல விபரீத ராஜயோகங்கிற அமைப்புல நற்பலன்கள் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அடுத்து பார்த்தோம்னா ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானத்துல 7 குடைவன் வந்து பாகிஸ்தானத்துல போய் அமரும் போது ஓரளவுக்கு ஆவரேஜா நடக்குது. அஷ்டமஸ்தானம்ங்கிற இடத்துல பார்த்தோம்னா அந்த படத்துல பார்த்தா தாப்பனார் வழியில நம்மள பிரச்சனைகள் ஏற்படும். ஓகேங்களா? ஏழாம் இடம்ங்கிறது என்கிற கோணத்தில் பார்த்தா மனைவி வழியில் நற்பலன்கள் ஏற்படும். ஓகேங்களா? இது மாதிரி தான் ஒரு ஆவரேஜாக நடக்கும். அந்த ஸ்தானத்துக்கு உண்டான ரெண்டையுமே செய்ய ஆரம்பிச்சிருவார் சனீஸ்வர பகவான். ஓகேங்களா? அதனால நம்ம நிறைய தான தர்மங்கள், புண்ணிய காரியங்கள் எல்லாம் செஞ்சோம்னா, வயதானவர்களுக்கெல்லாம் கூட அன்னதானம் பண்றது, இந்த மாதிரி காரியங்கள் நம்ம செஞ்சுட்டு இருந்தோம்னா நற்பலன்கள் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? சனீஸ்வர பகவான் எந்த ஸ்தானத்தில் நின்றாலும் நம்மளுடைய தர்ம காரியங்கள் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிறது அலாசி தான் பலன்கள் கொடுப்பார். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா 10ஆம் இடத்துல அவர் நீச்சமாகிறார். 10ஆம் இடத்துல அவர் சனீஸ்வர பகவான் நீச்சமாகிறார். ஓகேங்களா? 7 8 குடையவன் வந்து அந்த இடத்துல நீச்சமாகி குரு பார்வை பெற்றிருந்தா நீச்ச பங்க ராஜயோகங்கிற அமைப்பில் நற்பலன்கள் நடக்கும். ஓகேங்களா? இல்லை அப்படின்ட்டா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கெடுபலன்கள் அதிகமாக நடக்கிறதுக்கு ஏற்பட்டுரும். தொழிலில் மந்த நிலை ஏற்பட்டுரும். ஓகேங்களா? தொழிலில் போராட்ட பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் ஏற்படுறது, தொழில் மூலமாக நஷ்டம் ஏற்படுறது, கடன் ஏற்படுறது, இதெல்லாம் நடந்துடும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் சனீஸ்வரன் என்றால் அந்த ஸ்தானம் நல்லது. சனீஸ்வர பகவான் 11ஆம் இடத்துல நிற்கிறது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு தான். நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும், நன்மைகள் அதிகமாக நடக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடகலக்கணத்துக்கு வந்து சனீஸ்வர பகவான் வந்து சுக்கிரனோட வீட்லேயே ரெண்டு வீட்டில் எங்கே நின்னாலும் நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அடுத்தது பார்த்தோம்னா 12ஆம் இடம் விரயஸ்தானம். இங்கே ஒரு ஆவரேஜான பலாபலன்கள் தான் நடக்கும். ஓகேங்களா? ஆவரேஜான பலாபலன்கள் தான் நடக்கும். நன்மையும் இல்லை தீமையும் இல்லை, மீடியமாக நடக்கும். ஓகேங்களா? மனைவி வழியில் விரயங்கள் ஏற்படும். 8 குடையவன் 12ஆம் இடத்துல அமையும்போது விபரீத ராஜயோகங்கிற அமைப்பில் ஏதாவது ஒரு நற்பலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? இப்போ பார்த்தோம்னா கடகலக்கணத்திற்கு 12 ஸ்தானங்கள்லையும் சனீஸ்வர பகவான் என்ற பொதுவான பலாபலன்கள் பார்த்தோம். ஓகேங்களா? இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிள் அமுத்துங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். என்னிடத்துல ஜாதகம் பார்க்கணும், பிரசன்னம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும். ஓகேங்களா? வாஸ்து காரியங்கள், வாஸ்து பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டாலும் நீங்கள் என்ன கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? வணக்கம், வாழ்க வளமுடன்.